ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஜாகீர், CSK real estate. நம்ம இப்போ கரெக்டாக ஒரு அழகான இடம் பார்க்க வந்திருக்க மக்களே. இந்த டெவலப்மெண்ட்ஸ் எங்கே நடந்துட்டு இருக்குதுன்னா நம்ம மீஞ்சூரில் நடந்துட்டு இருக்குது. மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் சேட்டலைட் சிட்டிங்கிற ஒரு ஏரியாவுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உடனே வீடும் கட்டிட்டு போகலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சைட்டாகவும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவிலிருந்து காட்டுப்பள்ளி வரைக்கும் 132 கிலோமீட்டருக்கு மீஞ்சூர் பக்கத்தில் நெய்தவாயலுங்கிற ஏரியாவில் ஒரு அழகான ரோடு டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து இன்றைக்கி மீஞ்சூரை வந்து விவிபி நகரமாக உருவாக்கியிருக்காங்க ஒரு 12 கிராமங்களை. இன்னொரு பெரிய விஷயம்னா மீஞ்சூர் டிடிசிபி அப்ரூவ்லேருந்து சிஎம்டி அப்ரூவ்டுக்கு மாறுது. அது ஒரு பெரிய விஷயங்கள் வருது. அதே சமயம் நம்ம வாங்க இந்த 400 அடி ரோட்லேருந்து கரெக்டாக ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டரில் நம்ம சைட்டு பார்க்க போகிறோம். இந்த டெவலப்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மக்களே, நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் சைட்டு. இது வந்து மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் டச் பண்ணி நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா உங்களுக்கு தெரியும். ஒரு 12 கிராமங்களை விவிபி நகரமாக உருவாக்க போகிறாங்க. அதே சமயம் மீஞ்சூரில் மெட்ரோ வரப்போகுது மக்களே, பெரிய விஷயம். அதோடைய விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து அதை ஃபார்வேர்ட் பண்ணுறேன். நிறையா வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்டுகள் மீஞ்சூரை நோக்கி வந்துட்டுருக்குது. நான் எவிடன்ஸோடு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம சைட்லேருந்து அந்த கிரைண்ட் தெரியுது பாருங்கள். அந்த இடத்துல தான் வந்து 400 அடி ரோடு மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடும் சிபிஆர்ஆர் ரோடும் கனெக்ட் ஆக போகுது. சைட்டை பொறுத்த வரைக்கும் பக்கா டிடிசிபி அப்ரூவ்ட். 600, 800, 1000 சதுரடிகளில் நம்ம ப்ராப்பர்ட்டி பண்ணிகிட்ருக்குறோம். 192 பிளாட்ஸ் மக்களே. இது வரைக்கும் 160 பிளாட்ஸ் புக் பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. சைட்டை பார்வையிடுறவங்களுக்கு இலவச முறையில் நாங்கள் வந்து சைட்டை பார்வையிட கார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தர்றோம். சைட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கினா போதும், வந்து பாருங்கள். ஒரு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல சைட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கும் போது தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கணும். டெவலப்மெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி சதுரடி 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதே வந்து ஒரு 2 இயர்ஸில் வந்து பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100% வந்து 2000 ரூபாயிலேருந்து 1800 ரூபா வரைக்கும் ரேட் போகும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் தான் டெவலப்மெண்ட்ஸ் ஆகிட்டுருக்க ஏரியாவில் ப்ராப்பர்ட்டிகள் கிடைக்கும். ஏன்னா லேண்ட்லார்ட்லாம் வந்து டெவலப் ஆகும்போது சேல் பண்ண மாட்டாங்க. அதை ஹோல்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அதோடைய ஃப்யூச்சரில் ஒரு 2 இயர்ஸ் வெயிட் பண்ணி கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலான்னு ஹோல்ட் பண்ணிடுவாங்க. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணு முன்னாடி நம்ம காமிச்சு நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி கொடுக்குறோம். சைட்டை வந்து உடனே நீங்கள் வீடு கட்டுற மாதிரியும் இந்த சைட்டை அமைஞ்சிருக்குது பாருங்கள். வீடு இருக்குது நம்ம சைட்டில்.
சைட்லேயே வீடு இருக்குது. நீங்கள் வீடும் கட்டலாம். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 47 ட்ரெயின்கள் இருக்குது. உங்களுக்கு பாரிஸ்லேருந்து பஸ் வசதி நிறையா இருக்குது. மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் ஒரு இயற்கையான ஏரியா, ஒரு சுற்றுப்புற சூழலும் நல்லாயிருக்கும், தண்ணியும் நல்லாயிருக்கும். சைட்டை பார்வையிடுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 8190882810. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இது பண்ணுங்கள். அதே சமயம் இந்த சைட்டை பார்வையிடுறவங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸு உங்களுக்கு ஃபுல்லாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.